முடி தலை வாரிங்க தான்.
என்ன பார்த்துங்க கண்ணா என்ன இங்கே காமிச்சு.
கண்ணாடி இல்லைல்ல நான் மூட்டலா, அதனால் ஃபோனில் தலை வாடுறேன்.
ம் கண்ணாடி இல்லையா?
ம்
இந்த கண்ணாடி
ம் கொடு. வாங்க லைவ் பார்க்கலாம். விடு.
லட்டு வாங்கி இது சேர் வேணுமா? பாரு நான் கேளு.
டைமிங் என்ன ஆகுதுமா?
ஏ தாத்தா, லட்டு பாப்பா லைவ் வரப்போதாமா?
ம் வரட்டேன்டா வரட்டேன்டா. ஓய் இந்த வர
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இத்த வேற குண்டில் வருகிறது.
வா, சோறு குடிக்கிறாங்க போடா.
சோரா வாங்கிக்கோ.
யாருமே இல்லையா?
ஏய் கபடியா கபடியா. வாங்க லைவுக்கு எல்லாரும். மூஞ்சிலே போட்டா பத்து கிலோ.
வாங்க லைவ் பார்க்கலாம். வணக்கம் வணக்கம். வரேன், இப்போ தான் ஒரு ஆள் வந்திருக்காங்க, பார்க்கலாம்.
லைவ் வந்துன்றது நம்ம கண்டினியூஸாக லைவ் டைம் கரெக்டாக போட்டோம்னா நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு தெரியுமா?
ஆ உண்மைதானே அது? இப்போ மணி என்ன ஆகுது?
எட்டே முக்கா
ஆ வாங்க, நாலு பேர் லைவில் இருக்கிறீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க.
டைமிங் ஃபாலோ.
யாரா மெசேஜ் என்ன வச்சாங்களா?
யாரும் வைக்கல. ஒரு லைக் வேறு வீந்துக்குது.
அதுக்கப்புறமா
ஒரு லைக் போட்டிருக்காங்கடா, இன்னும் யாரும் வரலடா.
நாலு நாலு கமெண்ட்.
ஆ
வாங்க லைவுக்கு வாங்க வாங்க. கிஃப்ட் வேணும்னா வாங்க, இல்லைன்னா வராதீங்க. ஐயோ
லைவ் போட்டுருக்காங்க.
வாங்க லைவுக்கு வாங்க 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 லைவுக்கு.
யாருவா?
ஒம்பது பேர் வந்துருக்குங்க, வாங்க. இன்னும் யாரும் கமெண்ட்டுக்கு வரல.
பத்து பேர் வந்துக்கிறீங்க, வாங்க லைவுக்கு.
லைவ்ல வெளியிலே இருக்கிறீங்க, வாங்க லைவுக்குள்ளே வாங்க.
பத்து பேர் வந்துக்கிறாங்க.
வெண்ணிலா மோகன் ஹாய்.
வெளியில போகணும். அதுக்கப்புறமா கீ யாரு கேக்குறாங்க?
தியாசனிஷ் வேர்ல்டு ஹாய். வெண்ணிலா மோகன் சாப்பிட்டீங்களா அப்பா? சாப்பிட்லம்மா, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஹாய், நான் நம்ம
பாருங்க, நம்ம விக்கி வந்திருக்கிறான் பாருங்க. வெறும் உடம்போட கரையாடி இப்படியே காட்டுறேன். ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய், இது
ஆ வந்துடும் அது, அப்படியே நின்று சொல்லு ஹாய்.
மேலே உட்காந்துக்கிறேன்.
உடஞ்சிடும்டா அது, ஏன்டா லொல்லு பண்ணுற?
மேலே.
இப்படி இப்படி சொல்கிறா. ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஹாய், சாப்பிட்டீங்களா?
வெண்ணிலா மோகன் என்ன பண்ணுறீங்கப்பா?
வெளியில மோகன்.
லைவ் போட்டிருக்கோமா? ஹாய் விக்கி. ஆ அப்படி அடிக்கூடாது.
ஆ சரி சரி.
தியானாஷ் வேர்ல்டு ஹால் எப்படிமா இருக்கிறீங்க? எப்படி போகுது உங்கள் சேனல்லாம்? எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ஏறிக்கிறாங்க? நியாசா எப்படி இருக்கிற? ஹாய், இப்போ என்ன பண்ணுறீங்க? எப்படி போனீங்களா? நல்லா போகுதுப்பா. ஓகேம்மா, ஓகே. அதே போல் ரன் பண்ணுங்க. முயற்சி தான் முக்கியம், முயற்சி தான் திருவினையாக்கும். என்ன பண்ணுறது, நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்கெல்லாம் ஏதோ ஒன்று ரன் பண்ணி ஆகணும். ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்போ நீங்கள் லைவ் போடலாமே, லைவ் போடுறீங்களா? மூணாவது லைக்குப்பா. ஓகே, லைக் பண்ணுங்க. என்ன நிஷா போய் பார்த்தீங்களா? போலியா? எட்டராயிடுச்சு. டிஃபன்லாம் வாங்கி கொடுக்கணும்லவா? போனோம்லவா? போகணும்பா, சீக்கிரமாக போங்க, அவங்க எதிர்பார்த்துருப்பாங்கள. இன்னும் லைவ் போடலப்பா, கொஞ்சமா கொஞ்சம் பயமாக இருக்குது. பயப்பட தேவையில்லை, பேட் கமெண்ட் தான் வரும். பேட் கமெண்ட் வந்ததுன்னா அதை பேசாத, அதை நம்ம கேன்சல் பண்ணிட்டு லைவ் போட வேண்டியது தான். பொறுமை முக்கியம். லைவ் போடுறதுல முக்கியமாக பொறுமை முக்கியம். கோவப்பட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? ஏன்னா இப்போ ரூல்ஸுங்கெல்லாம் மாறி போய்க்குது. ஐம்பது நூறு சப்ஸ்கிரைபர் இருந்தாவே லைவ் போடலான்ற மாதிரி சிஸ்டம்லாம் கொண்டாந்துட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஐடியா இருந்தால் பண்ணுங்கள். வாங்க, முப்பது பேர் இருக்கீங்க, வாங்க கமெண்ட் போடல, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்கா இருக்காம்பா? சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடலையா? லைவ் போட்டால் தான் சாப்பாடுன்ட்டாங்க, அதனால் உக்காந்துட்டேன்.
ரம்யா சாலினி ஹாய். அம்மா என்ன பண்ணுறாங்க? அம்மாவா கோயிலுக்கு போயிருக்காங்கப்பா, இங்கே இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிருக்காங்க. லைவ் போட்டால் தான்ப்பா சாப்பாடா? ஓகே ஓகே, வேற வழி சொல்கிறத செஞ்சுதானே ஆகணும், பசிக்கும் இல்லை. லைக் பண்ணுங்க ரம்யா சாலினி. ரம்யா சாலினி புது வரவா இல்லை பழைய சப்ஸ்கிரைபரா தெரியல, எந்த ஊர் கமெண்ட் பண்ணுங்க. நாலு லைக்கு தான் இருக்கு, லைக் பண்ணுங்க ப்ளீஸ். லைக் பண்ணிவிட்டு லைக் டன் ஒரு மெசேஜ் வச்சுருங்க. என்ன சாப்பிட நீ சொல்லுவியா அப்பப்போ? பம்பாய் சாம்பார், பம்பாய் சாம்பார், இட்லி, மெதுவடை. நான் தான் ஹாய், நான் தான் ஹாய். எந்த ஊர் நீங்கள்? புது வரவாக இருக்கிறீங்க. எங்கள் சேனலுக்குள்ளே போய் எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் பாருங்கள். ஓகே, லைக் முக்கியம், லைக் பண்ணுங்கள். நான் தான் ஐடியில் இருக்கிறவங்க லைக் பண்ணலாம். கோயம்புத்தூரா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். பெரிய சிட்டியில் இருக்கிறீங்க, கோயம்புத்தூர் சிட்டியில். ரொம்ப சந்தோஷம். பெரிய தொழில்துறை நகரம் கோயம்புத்தூர். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
லைவ் வேற மெசேஜ்
வச்சுதான் இருந்தேன். கேட்டா அப்பதான் முடிஞ்சிச்சு.
ஏய்.
வாங்க வாங்க, லைவுக்குள்ளே வாங்க. இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க, கமெண்ட் வைங்க. பம்பாய் சாம்பாரா? ஓகே ஓகேப்பா. ஆமாம், பம்பாய் சாம்பார், இதுவடை, மல்லிகைப்பூ இட்லி. பாருங்க, போண்டா கூட போட்டு கொண்டு வந்துட்டாங்க. சொன்னனா?
சாப்பிட்டு கிளம்புறேன்.
ஏன் போமா, எப்போ வந்தா போய் தானே ஆகணும். நேரத்துக்கு நச்சு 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 நம்ம ஒன்று சொல்லுவோம், அது ஒன்று சொல்லுவாங்க. ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முடிக்க மாட்டாங்க. அவங்க வேலையெல்லாம் ஆனது.
சிஸ்டர் சமையலாப்பா? ஆமாம் ஆமாம். அது என்ன பண்ணுறீங்க? வடை சாப்பிட்டுங்கிறேன்.
என்ன சாப்பிட்றீங்க? மெது போண்டா. லைக் பண்ணுங்க. சும்மா லைவ் வந்தா பா பார்த்த உடனே மெசேஜ்ப்பா. ஓகே ஓகே ஓகே.
பாத்ரூம். ஏய், ஏன் போட?
முடியெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா பெயிண்ட் வச்சிருக்கேன்னா அதை கவனிச்சியா? வாங்க லைவுக்கு வாங்க. Nithya Kasi good morning. Good morning. என்ன இப்போ தான் எழுந்துட்டீங்களா? நேற்று திருவிழா பார்த்து டயர்டா? குட் மார்னிங், எப்படி இருக்கிறீங்க? லைவ் வந்தால் கமெண்ட்டில் வர்றதே இல்லை நீங்கள் இப்போல்லாம். ஆரம்ப காலத்தில் நீங்கள் தான் அதிகமாக வந்தீங்க, இப்போ வர்றதே இல்லை. இன்றைக்கி என்ன சமையல்? நித்யா காசி லைக் பண்ணுங்க. நித்யா காசி அப்பா சாப்பிட்டு வர்றேன்பா. ஓகே, நீ சாப்பிட்டா கூடப்பா. நீ சாப்பிட்டா அங்கே போய் அவங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுக்கணும். டைமோட கிளம்பு, மத்தியானமாக கூட பார்க்கலாம். அவங்க எதிர்பார்ப்பாங்கள்ல.
ம், எங்க டாடி
ஆமாம்பா, ஓகே ஓகே. ஆமாம், நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறாங்க.
அங்க லைவ் பாத்துக்கிறாங்க உங்க பக்கத்து வீட்டுல.
அதனால் அதனால் அவங்கள போய் நம்ம பார்க்கணும், எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால்
ம், டாடி வேணும்.
என்னடா?
சந்தியா
இல்லை, எனக்கு டாடி வேணும்.
எஸ்ஹெச் அப்பா வணக்
இல்லம்மா, இல்லம்மா.
வேலைக்கு போகலையா? வேலைக்கு போகலப்பா, நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் குடியாத்துக்கு திருவிழா பார்க்கறதுக்காக. அங்கேருந்து தான் லைவ் போட்டிருக்கோம். ஊருக்கு போனால் வேலையை பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்க. கவிப்ரியா சேலம்.
புது சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
கவிப்ரியா சலாம் அலைக்கம். ஆ ஓகே ஓகே, சலாம் அலைக்கம், சலாம் அலைக்கம். புது வரவா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள் எங்கள் வீடியோவை. கமெண்ட் பண்ணுங்க.
துணி கழிச்சுன்னா அடிப்பேன்.
எந்த ஊர் கவிப்ரியா நீங்கள்?
ம், எங்க டாடி
ஹலோ, பார்க்கலையாப்பா?
எங்க டாடி
அங்கே உள்ளே இருக்கா பாரு.
உள்ள பார்த்துட்டேன் இல்லையே.
அம்மாவை கேளு போய்.
ஆ,
அம்மாவை ஆயாவை கேளு. என்ன கேட்டா என்ன சொல்லிச்சு?
நாயகிட்ட கேட்டேன். நாயகிட்ட
ம்
எனக்கு என்ன சொல்லுன்னு தோணுச்சு.
please dot files. Hi Rama Sivasakthi Devi, hi, எப்படி இருக்கிறீங்க? ரெண்டு நாளாக லைவ் போடலை, ஊருக்கு வந்துட்டு இருந்தோம்.
லாங் வீடியோ பார்க்க சொல்லு.
ராகுல் ராகுல் ஹாய், குட் மார்னிங். நாங்கள் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். திருவிழா வீடியோலாம் போட்டிருக்கோம் பாருங்கள். லாங் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பதினொன்று முப்பத்தொன்னா? ஓகேம்மா. என்ன ராகுல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணா. லாங் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். குடியாத்த திருவிழாவை பற்றி போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் அண்ணா நல்லா இருக்கிறேம்மா, நல்லா இருக்கிறேன். எஸ்கே நானி பேட் கமாண்ட்டு போடலாமா? அதுவே பேட் கமாண்ட்டுன்னு தெரியுதுல்லவா, அப்புறம் போடலாமான்னு கேட்டால் என்ன பார்த்தோம்?
துணி அங்கே போட்டு பாப்ப, தேடி பாரு.
தேடி பார்ப்போம்.
இல்லைன்னா போ.
லைக் பண்ணுங்க. Sivasakthi Devi, like please, like please. எங்கே இருக்கிறீங்க அண்ணா? குடியாத்தம், குடியாத்தம் வேலூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் உலக பிரசித்தி பெற்ற கங்கையம்மன் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். அந்த வீடியோவை பாருங்கள், எப்படி எவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கிறாங்கன்னு. லைக் பண்ணுங்க. Like done, like done, comment. Super அண்ணா, நான் பார்த்தேன். ஓகேம்மா, ஓகே. எவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கிறாங்க பார்த்தியா அந்த திருவிழாவில்? உலகெங்கும் இருக்கும் மக்கள் வருகிறார்கள். பவானி ஹாயப்பா, எப்படிம்மா இருக்கிற பவானி? ஷேடோ என்ன பண்ணுறான்? நித்யா வேலைக்கு போயிட்டானா?
யாரோ?
பவானி, நித்யா மாமி, நித்யாங்களா மாமா, அவன் ஒய்ஃபு மாமி.
ஆ ஆ
ஷேடோ ஷேடோ போகணுமே.
தெரியும்.
ஆ, எப்படி இருக்கிறான் ஷேடோ? நல்லா இருக்கிறானா?
யாரோ? யார் இதுல?
பவானிடா அதோ கீக்குதே.
ஒன்னே ஒன்றாங்க, அது கொஞ்சம் பில்லி இது தரணும்.
வாங்க, ஏழு பேர் தான் இருக்கிறீங்க. கமாண்டில் வாங்க, கமாண்ட் வைங்க, எங்கள் சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பவானி, நீங்கள் நீங்கள் வேறு வீட்டில் இருக்கீங்க. ஆமாம்மா, குடியாத்தத்தில் இருக்கிறம்மா, எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிறம்மா. எப்படி இருந்துச்சு என் பேட் கமாண்ட்? கேட் கமாண்ட்லாம் வைக்காதீங்க, அதற்கு வேறு சேனல் இருக்குது, போய் பாருங்கள்.
நம்ம கிளம்பலாம்ப்பா.
நீங்கள் வேறு வீட்டில் இருக்கிறீங்க அப்பா. ஆமாம் ஆமாம், ஓகே. ஆறு பேர் இருக்கீங்க. லைக் வாங்க, லைவுக்கு வாங்க, லைக் பண்ணுங்கள். வெளியில் இருக்க நண்பர்கள்லாம் கமெண்ட்டுக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சாண்ணா? இல்லைம்மா இல்லைம்மா. ஐயையோ, comedy கூட புரியாதா? அது comedy மாதிரி தெரியலையே.
ம். அம்மா கூப்பிட்டு பார்த்தோம்.
யார் கேட்டது?
கேளுங்கிறேன்.
போகலாம் போகலாம் போகலாம்டா.
எப்போ
லைவ் போட்டிருக்கேன், இப்போ வந்து லொல்லு பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த கேட்கலாம்லப்பா.
எப்போ
போகலாம், மத்தியானத்துக்கு மேலே போகலாம் போ. ஆ ஏய் போடா, வேலையை போடுற போய். அப்படி
நான் ஃபேன் டு என்ன பிடிச்சா
சாப்பிட்டேன். நான் இன்னும் சாப்பிடலம்மா. எப்படி மலேசியாவில் மழை வெயில் எப்படி இருக்குது? மழை பெய்யுதா? விக்கி எப்படி இருக்க? ஓடிட்டா. நல்லா இருக்காம்மா. மழை தான் அண்ணா. மழை பெய்யுதா? இங்கே மழை பெய்ய மாட்டேந்தே. மழையே பெய்யாத வெயிலை காட்டியே இது பண்ணுறது.
எங்க யாருக்கு தெரியும்? பத்து போ. கேட்டுடா இல்லடா.
வேலைக்கு போக முடியலை.
பாரு, துணியா மூட்டையே இருக்கு பாரு.
டிடிவிஆர் விலாக் அண்ணா, நான் நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் அண்ணா. லைவ் சிஸ்டம் பண்ண தெரியலை. லைவ் சிஸ்டம் பண்ண தெரியலையா? நீங்கள் யூடியூப்லேயே உங்களுக்கு விள விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த யூடியூப் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்னு ஒரு சேனல் வரும். அதை பார்த்தீங்கன்னா லைவ் எப்படி போடுவதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களே விளக்கம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பற்றி இப்போ யாருக்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. யூடியூப் சேனலே எல்லா விளக்கத்தையும் கொடுக்குறாங்க, அதிலே பாருங்கள். இல்லைன்னா வேலைக்கு போக முடியலை.
அந்த அளவுக்கு மழை பெய்தாமா? இந்தியா இந்தியா டைம் வந்து ஒன்பது ஒன்பது மணி. இந்தியா டைம் ஒன்பது. பன்னெண்டாமா? ஓகே, மூணு மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு. ஆப்ரேட்டர் சிற்கு காட்டுக்கு
ஒய் ஒய் இதே போட்டுக்கிட்டா?
ஆ போட்டுக்கலாம். அந்த விளக்கத்தை மறுபடியும் மறுபடியும் பாருங்கள், நல்லா பாருங்கள். அந்த யூடியூப் சேனல்லையே லைவ் எப்படி போடுறதுன்ற சேனலை பாருங்கள், சொல்லி கொடுப்பாங்க. அதன் பிரகாரமே பண்ணுங்கள். ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள், தெரியும். வீடு சூப்பராக இருக்குது. இது எங்கள் மாமியார் வீடுமா. விக்கி வாங்க பேசலாம். விக்கி உன்னை தாண்டா கூப்பிட்றாங்க, வாடா. அந்த சேனல் புரியலன்னா இன்னொரு சேனல் இருக்கும் யூடியூப்லேயே. நீங்கள் போய் மைக்கில் சர்ச் வச்சு மைக்கில் கேட்டாவே சொல்லுவாங்க லைவ் போடுவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தந்த சேனல் தனித்தனியாக அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, அதில் போய் பாருங்கள். ப்ளீஸ் ஐயா கம். ஏ வாடா விக்கி. ரெண்டு பேர் தான் இருக்காங்க. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விஷயம் டிடிவிஆர் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு லைக் டன்ன்ற ஒரு மெசேஜ் வைங்க கமெண்ட்டில். விக்கி இல்லை, விக்கி இல்லாமல் போரிங்கா? விக்கி
நம்ம கிளம்பிடலாமா? எப்போ கிளம்பலாம்?
இரா லைவ் முடிச்சுட்டு வரேன். இப்போ லைவ்ல உட்காந்து சொல்ல ஊருக்கு போகிறத பற்றி பேசணுமா?
டேய் விக்கி,
அவன் வரமாட்டான், அவன் எங்கேயோ போய் தூங்குவான்.
விக்கி இல்லைம்மா, விளையாட போயிட்டுருக்காம்மா.
ஆ.
அப்படி தான் போயிட்டுருக்கு. சாரி அண்ணா, பரவாயில்ல. விக்கி விக்கி காட்டுங்க, காட்ட சொல்லுங்க.
என்ன வெண்ணிலா?
எங்கே வரலையே, அவன் விளையாட போயிருக்கான்.
வெண்ணிலா, என்ன ஊருக்கு போறா? ஆ, தூக்கம் வருது எங்க கூட சேர்த்து ஊருக்கு போறியா? நான் சோறு ஆகணும். அந்த துணியில போய் மடி, தூக்கம் அப்புறமா வரட்டும். எழுந்து. நான் ரொம்ப சுலபமா கதை வச்சிருக்கேன். மாமியார் மாமனார் மச்சன மூத்தாரு யாரும் இல்லாத ஒரே பிள்ளையாக்கிற வீட்டுல தான் உன்னை கொடுக்கணும்.
இப்ப நான் என்ன பண்ணேன்? எல்லாரும் என் மேல ஏறிக்கிறீங்க.
அடி போய் ஏறி கீறி இருந்தா கீழ்ச்சிடுவேன் வேண்டாம்.
இப்ப நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணனா? கொம்பு பாட்டு
ஓகே பாய், லைவ் முடிச்சுக்கிறேன்.
ஆமா, நீ ரொம்ப கம்முன்னு இருந்து கம்முன்னு.
லைவில் யாரும் வரல, இன்னொரு முறை பார்க்கலாம்.
ஏய், போ, போ.
பாய் பாய். மதியம் முடிஞ்சால் பார்க்கலாம். பாய் பாய்.
என் மேல வந்து எல்லாரும்.